வணக்கம் செல்லங்களா, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? காய்கள். காய்களை காய்கறிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. காய்கள் காய்கறிகள் ரெண்டும் சொல்லலாம். நம்ம இப்போ காய்கள் பற்றி பார்க்க போகிறோம். செடியில் இருந்து கிடைப்பவை. செடியில் இருந்து கிடைப்பவை. செடியில் காய்க்கிற காயை செடியிலிருந்து கிடைப்பவைன்னு சொல்லுவோம்.
கத்தரிக்காய். கத்தரிக்காய் குழம்புல போடுவாங்க, பொரியலும் பண்ணுவாங்க. வெள்ளை கலர்லேயும் இருக்குது, அது வயலட் கலர்லேயும் இருக்குது. என்னதுமா இது? கத்தரிக்காய். கத்தரிக்காய்.
வெண்டைக்காய். வெண்டைக்காய் பச்சை கலரில் இருக்கும். இதை பொரியல், கூட்டு, சாம்பாரில் போடுவாங்க, எல்லா குழம்புலையும் போடுவாங்க. பச்சை கலரில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. வெண்டைக்காய் வெண்டைக்காய். தக்காளி. தக்காளி சிவப்பு கலரில் இருக்கும். இதை சட்னி அரைப்பாங்க, குழம்புல எல்லா குழம்புலையும் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. தக்காளி தக்காளி. செடியில் இருந்து கிடைப்பவை கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? கொடியில் இருந்து கிடைப்பவை. கொடி கொடியாக படர்ந்து இருக்கும். அதுக்கு வேர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, கொடி படர்ந்து போகும். அதுதான் கொடியில் இருந்து கிடைப்பவை.
புடலங்காய். புடலங்காய் இது பொரியல் பண்ணுவாங்க, கூட்டு பண்ணுவாங்க. இது நீளமாக இருக்கும். எப்படிமா இருக்கும்? இது நீளமாக பச்சை கலரில் இருக்கும்.
பூசணிக்காய். இதை சாம்பாரில் போடுவாங்க, கூட்டு பச்சடின்னு செய்வாங்க. பூசணிக்காய் பூசணிக்காய் பூசணிக்காய். அவரைக்காய். அவரைக்காய் பச்சை கலரில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம்தான் நீளமாக இருக்கும். ரொம்ப புடலங்காய் மாதிரி நீளமாக இருக்காது, கையளவு தான் இருக்கும். பச்சை கலரில் இருக்கும். இதை பொரியல் பண்ணுவாங்க. அவரைக்காய் அவரைக்காய். கொடியில் இருந்து கிடைப்பவை புடலங்காய், பூசணிக்காய், அவரைக்காய். கொடியிலிருந்து கிடைப்பவை புடலங்காய், பூசணிக்காய், அவரைக்காய். மரத்தில் இருந்து கிடைப்பவை. மரத்திலிருந்து என்னென்ன காய்கள் கிடைக்கும்? அதை மரத்திலிருந்து கிடைக்கும் காய்கள்னு சொல்கிறோம். முருங்கைக்காய். முருங்கைக்காய் நீளமாக பச்சை கலரில் இருக்கும். சாம்பார்லாம் போடுவாங்க, கூட்டு கூட வைப்பாங்க. இதை கூட்டு வைப்பாங்க, பொரியல் பண்ணுவாங்க. கூட்டு வைக்கிறதுக்கு அது நடுவில் உள்ள அந்த சதையை மட்டும் எடுத்து என்ன செய்வாங்க? கூட்டு செய்வாங்க, பொரியல் பண்ணுவாங்க. முருங்கைக்காய் முருங்கைக்காய். மாங்காய். மாங்காய் புளிப்பாக இருக்கும். இதை ஊறுகாய் பண்ணுவாங்க, குழம்புலையும் போடுவாங்க. மாங்காய் மாங்காய்.
நெல்லிக்காய். நெல்லிக்காய் நெல்லிக்காயை என்ன செய்வாங்க? துவையல் பண்ணுவாங்க, ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. இது நிறைய சத்து உள்ளது. எல்லா காயுமே சத் சத்து அதிகம். நெல்லிக்காயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. மரத்தில் இருந்து கிடைப்பவை முருங்கைக்காய், மாங்காய், நெல்லிக்காய். மரத்தில் இருந்து கிடைப்பவை முருங்கைக்காய், மாங்காய், நெல்லிக்காய். வேரில் இருந்து கிடைப்பவை. வேர் நம்ம மண்ணுக்குள்ளே, பூமிக்குள்ளே, அடிக்குள் அடியிலேயே இருக்கும், வேருக்குள்ளே புதஞ்சிருக்கும். மண்ணுக்குள்ளேருந்து தோண்டி அந்த வேர் வெளியே நிற்கும், அதை பிடுங்கி எடுப்பாங்க. பூமிக்கு மண்ணுக்குள்ளே இருக்கிற வேர்லேயே முளைச்சிருக்கும். அந்த காயை தான் என்ன செய்வோம்? வேரிலிருந்து கிடைப்பவைன்னு சொல்லுவோம். காரட். கேரட்டை தான் தமிழில் என்ன சொல்லுவாங்க? காரட். காரட் தமிழில் என்னம்மா? கேரட்டுக்கு தமிழில் என்ன பேர்? காரட். இது ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதுவும் நல்ல சத்து மிகுந்தது. பொரியல் செய்வாங்க அம்மா, சாப்பிட்ருக்கீங்கல்ல? கேரட், காரட். என்ன சொல்லணும்? காரட். முள்ளங்கி. முள்ளங்கி வெள்ளை கலரில் இருக்கும். இதை என்ன செய்வாங்க? சாம்பார் செய்வாங்க, பார்த்துருப்பீங்க. முள்ளங்கி, முள்ளங்கி. வெங்காயம். வெங்காயம் வெங்காயம் இல்லாமல் எந்த சமையலும் செய்ய மாட்டாங்க. மெயின் டிஷ்ஷே என்னது தான் நமக்கு? வெங்காயம்தான். வெங்காயம், வெங்காயம், வெங்காயம். வேரிலிருந்து கிடைப்பவை கேரட், முள்ளங்கி, வெங்காயம். கே காரட், காரட், முள்ளங்கி, வெங்காயம். இலையில் இருந்து கிடைப்பவை. இலையில் இருந்து கிடைப்பவை புதினா. இலை இலையவே நம்ம அப்படியே எல்லா கீரை வகைகளுமே நமக்கு இலையில் இருந்து தான் கிடைக்குது. இலையிலிருந்து கிடைப்பது எல்லாமே இலையாகவே நம்ம நிறைய இலையாகவே சாப்பிட்றோம். கீரை வகைகள் ஃபுல்லாகவே இலையிலிருந்து கிடைப்பவை தான். இப்போ மூணே மூணு தான் மேம் காமிச்சிருக்கேன். புதினா, புதினா, புதினா பச்சை கலரில் இருக்கும். சட்னி அரைப்பாங்க அம்மா, பார்த்துருப்பீங்க. பிரியாணிக்கெலாம் போடுவாங்க. புதினா, புதினா. கொத்தமல்லி, கொத்தமல்லி, கொத்தமல்லியும் என்ன செய்வாங்க? சாம்பாரில் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. துவையலும் அரைப்பாங்க. கொத்தமல்லி, கொத்தமல்லி. முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் காய் அது வந்து எதழ் எதழாக தனித்தனியாக பிரித்து தான் அம்மா காய் நறுக்குவாங்க, பார்த்துருப்பீங்க. இதை பொரியல், கூட்டு எல்லாம் பண்ணுவாங்க. முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸ். இலையில் இருந்து கிடைப்பவை புதினா, கொத்தமல்லி, முட்டைக்கோஸ்.
காய்களில் என்னெல்லாம் பார்த்தோம்? செடியிலிருந்து கிடைப்பவை, கொடியிலிருந்து கிடைப்பவை, மரத்திலிருந்து கிடைப்பவை, வேரிலிருந்து கிடைப்பவை, இலையிலிருந்து கிடைப்பவை. அஞ்சு பார்த்துருக்கோம். என்னெல்லாம்டா செல்லம் பார்த்துருக்கோம்? செடியிலிருந்து கிடைப்பவை, கொடியிலிருந்து கிடைப்பவை, மரத்திலிருந்து கிடைப்பவை, வேரிலிருந்து கிடைப்பவை, இலையிலிருந்து கிடைப்பவை. வீட்டில் சொல்லி பாருங்கள். நன்றி.